வணக்கம் நண்பா. குடிசையில் இருப்பவர்கள் ஏழைகளும் இல்லை, மாட மாளிகையில் இருப்பவர்கள் செல்வந்தர்களும் இல்லை. மன திருப்தியோடு இருப்பவர்களே உண்மையில் செல்வந்தர்கள். மன திருப்தியை மிஞ்சிய செல்வம் வேறு எதுவும் இல்லை. உன்னை நோக்கி வரும் உறவுகளை நேசிக்கப் பழகு. உன்னை விட்டு உன் அருமை தெரியாமல் விலகிச் சென்ற மனிதர்களைப் பற்றி கவலைப்படாமல் உன்னை நேசிக்கும் மனிதர்களுக்காக வாழப் பழகு. இங்கு வெற்றிக்கு பல பாதைகள் உள்ளது. அதில் உனக்கு எது பொருத்தமானது என்று தேர்ந்தெடுத்து அதில் பயணிக்க வேண்டும். எல்லாரும் பயணிக்கிறார்கள் என்று உனக்கு பொருத்தமில்லாத பாதையில் சென்று உனது வெற்றியை தேடாதே. சில சமயம் உனது வெற்றிக்கான பாதையை நீயே உருவாக்கி அதில் பயணிக்க வேண்டும். பிரச்சனையை பிரச்சனை என்று நினைத்தால் கவலையும் பயமும் வரும். அதுவே சவாலாக பார்த்தால் தைரியமும் தன்னம்பிக்கையும் வரும். அது பிரச்சனையை கடக்க உங்களுக்கு உதவும். நீங்கள் வறுமையில்லாமல் வாழ்கிறீர்கள் என்றால் அதுவே வசதியான வாழ்க்கைதான். கவலையை மறந்து நீ மகிழ்ச்சியாக வாழத் தொடங்கினாலே உன் வாழ்க்கை ஒளிமயமானதாக மாறத் தொடங்கும். ஒவ்வொரு புத்தாண்டிலும் வாழ்க்கையை மாற்ற திட்டமிடுகிறார்கள். வருடங்கள் மாறுவதால் வாழ்க்கை மாறாது. விடாமுயற்சி இருந்தால் மட்டுமே உனது வாழ்க்கை மாறும். விடாமுயற்சியோடு இன்று முயன்றாலும் உனது வாழ்க்கையை மாற்றலாம். கோபத்தை விரட்டும் சக்தி வாய்ந்த உணர்வு அன்பு மட்டும்தான். உன்னை கஷ்டத்தில் ஆழ்த்திய மனிதரையும் நீங்கள் மன்னித்து அவர் மீது அன்பு செலுத்தினால் அந்த கோபம் காணாமல் போகும், நட்பு மலரும். வாழ்க்கை நிலையில்லாதது என்பதை உணர்ந்தாலே உங்களுக்குள் இருக்கும் கர்வம் காணாமல் போகும். காதலிக்கும் போது நேசிப்பது பெரிதல்ல, காலம் முழுவதும் ஒருவரை நேசிப்பதுதான் அன்பு. ஒருவரை நேசித்து அன்பு செலுத்துவது என்பது மிகவும் பெரிது. அதுவே உண்மையான அன்பு. ஒருவனிடம் பொறுமையும் சகிப்புத்தன்மையும் இருந்துவிட்டால் அவன் மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் வாழ முடியும். குறுக்கு வழியில் ஒரு விஷயத்தை சீக்கிரம் அடைந்துவிட நினைக்காதீர்கள். அது கிடைத்தாலும் நிலைக்காது. நேர் வழியில் ஈட்டிய செல்வமே நிலைத்து நிற்கும். ஒரு மனிதனை உயர்த்தும் முக்கியமான பண்பு பணிவுதான். நிலை உயரும் போது அந்த பணிவு அவசியம் தேவை. பணிவாய் இருக்கும் மனிதர்களையே மற்றவர்கள் மதிக்கிறார்கள். நீங்கள் கடந்து வந்த பாதையை ஒரு முறை திரும்பி பார்த்து நினைவு கூர்ந்தால் எதிர்வரும் பிரச்சனைகளை கடக்க தைரியமும் தன்னம்பிக்கையும் தன்னால் உண்டாகும். அழகை பற்றி கனவு காணாதீர்கள், அது உங்கள் கடமையை பாழாக்கிவிடும். கடமையை பற்றி கனவு காணுங்கள், அது உங்கள் வாழ்க்கையை அழகாக மாற்றும். நீ மனதில் விதைத்த ஒன்றையே உன்னால் அறுவடை செய்ய முடியும். அது நல்லதா கெட்டதா என்பதெல்லாம் அதற்கு தெரியாது. நல்லதை விதைத்தால் நன்மை நிகழும், தீயதை நினைத்தால் தீமை நிகழும். எனவே சிந்திக்கும் எண்ணங்களை நல்லதாக மாற்றுங்கள். வாழ்க்கை மகிழ்ச்சி நிறைந்ததாக மாறும். விளக்கின் கீழ் படர்ந்திருக்கும் இருள் யார் கண்களுக்கும் தெரிவதில்லை. அதுபோல்தான் சில மனிதர்களின் புன்னகையில் பின்னால் உள்ள சோகம் யாருக்கும் தெரிவதில்லை. கோபம் என்பது வலுவான காற்றை போன்றது. சற்று நேரத்தில் தணிந்துவிடும். ஆனால் அதற்குள் பல மரங்களின் கிளைகளை அது முறித்திருக்கும்.
கோபம் உறவை கெடுத்துவிடும். எனவே பிரச்சனைகளை பொறுமையாக கையாள பழகுங்கள். பிறந்த மனிதர்கள் என்றாவது ஒரு நாள் மரணிப்பது என்பது இயற்கை. அது என்று என்று எவருக்கும் தெரியாது. அதனால் உங்களுடைய வாழ்வின் ஒவ்வொரு நொடியையும் முழுமையாக அனுபவித்து வாழுங்கள். உங்களுக்கும் மற்றவர்களுக்கும் பயன் தரும் விதத்தில் வாழ பழகுங்கள். அதுவே சிறப்பான வாழ்க்கை. உண்மையான அன்பை விலை கொடுத்து வாங்க முடியாது. அப்படி வாங்க முயன்றால் அது உண்மையான அன்பாக இருக்காது. நீ மற்றவர்களுடன் அன்பாக நடந்து கொண்டால் மற்றவர்களும் உன்னுடன் அன்பாக நடந்து கொள்வார்கள். அதுவே இயற்கை. அன்பை ஒருவருக்கொருவர் பரிமாறிக்கொள்ளதான் முடியும். அழகிய நாட்கள் உங்களை தேடி வருவதல்ல, நீங்கள் தான் அதை தேடிச் செல்ல வேண்டும். அதற்கான முயற்சிகளை செய்ய வேண்டும். எதிர்மறை சிந்தனைகளை கொண்ட மனிதர்களுக்கு உங்களுக்காக முடிவெடுக்கும் அதிகாரத்தை கொடுத்து விடாதீர்கள். அவர்கள் உங்கள் முயற்சியை தடுத்து நிறுத்தி விடுவார்கள். முடிந்தவரை நேர்மறை சிந்தனைகள் கொண்ட மனிதர்களிடம் மட்டும் பழகுங்கள். அது உங்கள் வாழ்க்கையை மாற்றும். எதிர்பார்ப்புகள் அளவாக இருக்கும் போது அது நம் முன்னேற்றத்திற்கும் மகிழ்ச்சிக்கும் வழிவகுக்கும். எதிர்பார்ப்புகள் அளவில்லாமல் நீண்டு கொண்டே செல்லும் போதே அது உன்னை துக்கத்தில் ஆழ்த்துகிறது. சில நேரங்களில் பிரச்சனைகள் உங்கள் மேல் மழை போல் பொழிந்து கொண்டே இருக்கும். ஆனால் அப்பொழுது வருந்தாமல் மனதில் நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். மழைக்கு பின்னரே அழகிய வானவில் தோன்றும். அதை ரசிக்கலாம். உங்கள் பிரச்சனைகளும் கடந்து போகும். மகிழ்ச்சியான வாழ்க்கை உங்களை தேடி வரும். நண்பர்களே, மேற்கூறிய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு உபயோகமாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.